எல்லாருக்கும் வணக்கம் அக்கா. இது இந்த வாரம் ரிலீஸ் ஆயிருக்க ரயில் படத்தோட விமர்சனம். வடக்கனும் கிழக்கனும் தெக்கனும் மேக்கனும் நம்மள மாதிரி தான் குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு தினமும் போராடி வாழ்ற இன்னொரு சக ஏழை மனுஷன் தான். அதனால யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு நம்ம Vijay Antony வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ட்விட்டர்ல ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. அந்த ட்வீட்டை பார்த்த பல பேர் ஆமா சார் உண்மைதான் அப்படின்னு அவருக்கு பாராட்டு தெரிவிச்சிருந்தாங்க. ஆனா சில பேரை பார்த்தீங்கன்னா, ஏய் நீ என்ன வடக்கனுக்கு ஆதரவா ட்வீட் போட்டுட்டு இருக்க, சங்கியா நீ அப்படிங்கிற மாதிரி அவரை பயங்கரமா கழுவி ஊத்திருந்தானுவோ. ஆமா சினிமா விமர்சனம் பண்ணுதம்னு வந்துட்டு இவன் எதுக்கு சம்பந்தமே இல்லாம எதையோ பத்தி பேசிட்டு இருக்கான் அப்படின்னு தான் நினைக்கிய சம்பந்தம் இருக்கு. அதாவது Vijay Antony அந்த ட்வீட்ல சொல்லியிருந்த விஷயம் தான் இந்த படத்தோட கதை. தேனி பக்கத்துல இருக்க ஒரு குக்கிராமத்துல எலக்ட்ரீஷியன் வேலை பார்த்துக்கிட்டு பொழப்பு ஓட்டிட்டு இருக்கவன் தான் இந்த படத்தோட ஹீரோ. பயங்கரமான குடிகாரன் வேற. இவனோட குடிப்பழக்கத்தால எங்க போனாலும் வேலை கிடைக்க மாட்டேங்குது. இப்பவுமே எப்படி இருக்கான், இந்த ஆக்கத்துல பிள்ளைய வேற பெத்துக்கிட்டோம்னா நாளைக்கு நானும் என் பிள்ளையும் தெருவில் நின்று பிச்சை தான் எடுக்கணும் அப்படின்னு இவனை நம்பி குழந்தை கூட பெத்துக்கிட மாட்டாங்க இந்த ஆளோட பொண்டாட்டி. இந்த வடநாட்டுக்கார பயிலோ நம்ம ஊர்ல வந்து நம்மளோட வேலை வாய்ப்பெல்லாம் பறிக்கிறது தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு கொலவெறியில இருக்கான் நம்மாளு. போதா குறைக்கு இவன் வீட்டுக்கு எதிர்த்தாப்புலயே ஒரு வடக்கன் குடி வந்துருந்தான். அதுக்கும் மேல அந்த வடக்கனுக்கும் இந்த குடிகார பயலோட பொண்டாட்டிக்கும் இடையில ஒரு நட்பு வேற உண்டாகுது. இதுக்கு பிறகு இந்த கதையில என்னாச்சுங்கிற விஷயத்த இந்த படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஒரு நல்ல அட்டகாசமான கண்டென்ட், அதை சுமாரான திரைக்கதையால ரொம்ப சுமாரான படமா எடுத்து வச்சிருக்காங்க. மொத பாதி ஸ்லோவா இருந்தாலும் ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துச்சு. ஆனா இடைவேளைக்கு பிறகு வர ரெண்டாவது பாதி தான் குண்டு சட்டிக்குள்ள குதிரை ஓட்டின மாதிரி ஒரே ஏரியாவுக்குள்ள சுத்திட்டு கிடக்கு. குறிப்பா ரெண்டாவது பாதியில இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சசிகுமார் நடிப்புல வந்த அயோத்தி படம் நினைவுக்கு வரதை தவிர்க்கவே முடியல. அதுவும் இல்லாம செகண்ட் ஹாஃப்ல படம் திடீர்னாப்புல ஹாரர் மோடுக்கு போகுது, திடீர்னாப்புல படம் ஃபன்னா போகுது, கிளைமேக்ஸ் நெருங்கச்சுல சென்டிமெண்ட் மோடுக்கு மாறுது, ஃபீல் குட் மோடுக்கு போகுது. இப்படி இந்த படத்தை எந்த ஜானர்ல அடக்கிறது அப்படிங்கிறதுலே ஒரு பெரிய குழப்பம் வந்துருது. அவன் எதுக்கு குடிக்கான், எதுக்காண்டி வடக்கன்ஸை வெறுக்கான் அப்படிங்கிறதுக்கு காரணங்கள் கரெக்டா இருந்தாலும் அந்த காரணங்களை நியாயப்படுத்துற மாதிரி அழுத்தமான காட்சி அமைப்புகள் வச்சிருந்தா இன்னுமே ரீச் ஆயிருந்திருக்கும். உதாரணமா வெளிநாட்டுல வேலை பார்க்குற நண்பன் இவனுக்கு பார்ட்டி வைக்கச்சுல வந்தேரி வகைராவை பத்தி இவனுக்கு விளக்கி சொல்ற சீனை சொல்லலாம். மக்கா நம்ம நாட்டுக்காரன் அவன் ஊரை விட்டுட்டு நம்ம ஊருக்கு வேலை பார்க்க வந்திருக்கான், அவன் நம்மளுக்கு வந்தேறினா இப்ப நான் ஒரு நாட்டுல போய் வேலை பார்க்க முடியல, அந்த நாட்டுக்காரனுக்கு நான் யாரா அப்படின்னு நெத்தி போட்டுல அடிச்ச மாதிரி கேட்பான் அந்த ஃப்ரெண்டு. படத்துல ரொம்ப முக்கியமான சீன் அது. அந்த மாதிரி இன்னும் ஒரு 5-6 சீன் இருந்துருந்துச்சுன்னா இந்த படத்துக்கு ஒரு அழுத்தமான காட்சி அமைப்பு கிடைச்சிருக்கும். ஆனா என்னதான் சுமாரா இருந்தாலும் என்னைய பொறுத்த வரைக்கும் கடைசி ஒரு 20 நிமிஷம் சூப்பராகவே இருந்துச்சு. அந்த கடைசி 20 நிமிஷத்து திரைக்கதை மேல காட்டியிருந்த அக்கறையை படம் ஃபுல்லா காட்டியிருந்தாவன்னா இது ஒரு அட்டகாசமான படமாவே வந்திருக்கும். ஆனா இப்போ ஒரு டாக்குமெண்ட்ரி படத்தை பாக்குற மாதிரியான ஃபீல் தான் நம்மளுக்கு கிடைக்கும். டைரக்டர் பாஸ்கர் சக்தி வந்து நிறைய படத்துகளுக்கு திரைக்கதை வசனம் எழுதியிருந்தாலும் இந்த மெட்டி ஒலி நாதஸ்வரம் மாதிரியான மெகா சீரியல்களுக்கு திரைக்கதை எழுதியிருந்தாலும் என்னமோ அந்த பழக்கம் இன்னும் இவரை விட்டு போகல அப்படிங்கிற மாதிரி நினைக்க வச்சிட்டாரு. அதாவது படம் நல்லா தான் இருக்கு, ஆனா ரொம்ப இயல்பா எடுக்கங்கிற பேர்ல கொஞ்சம் இழுவையாவும் எடுத்து வச்சிட்டாரு. இருந்தாலும் இந்த குடிப்பழக்கம் வந்து நம்ம ஊர்களோட பொருளாதார நிலைமையை எங்க கொண்டு வந்து நிப்பாட்டிருக்கு, அந்த குடிப்பழக்கத்தால நம்மளோட இயலாமையை மறைச்சி நம்ம பார்க்க மறுக்கிற வேலையை, ஐயா அந்த வேலையை எனக்கு கொடுங்க நான் பார்க்கேன் அப்படின்னு பார்க்க வர்ற இன்னொரு சக தொழிலாளி மேல எப்படி வெறுப்பை விதைக்கி அப்படிங்கிற உண்மையை விருப்ப வெறுப்பு இல்லாம பொது வெளியில போட்டு பொட்டுன்னு உடைச்சிருக்க இயக்குனர் பாஸ்கர் சக்திக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இவரோட சேர்த்து இந்த படத்துல பாராட்ட வேண்டிய முக்கியமான 3 விஷயங்கள் நடிப்பு, ஒளிப்பதிவு, இசை எல்லாமே நல்லா இருக்கு. இந்த படத்துக்கு முதல்ல வச்ச பேர் வந்து வடக்கன். ஆனா சென்சார்ல அந்த தலைப்பை வைக்கக்கூடாதுன்னு சொன்னதால ரயில்னு மாத்திருக்காங்க. ஆனா அது கூட பரவாயில்ல, படத்துல வடக்கன் அப்படின்னு வர வசனங்களை கூட மியூட் பண்ணிருக்கானுவா. அப்போ இந்த படத்தை எடுக்கச்சில இயக்குனர் பாஸ்கர் சக்திக்கு வந்து என்ன மாதிரியான நெருக்கடி இருந்திருக்கும் அப்படிங்கிறத நம்மளால உணர முடியுது. இருந்தாலும் டைரக்ஷன் ஸ்கில்ல மெருகேற்றிக்கிட்டு அடுத்த படத்துல இதை விட நல்ல கண்டென்ட்டை வச்சு கமர்ஷியலாகவும் ஹிட் கொடுப்பாருன்னு நம்புவோம். மொத்தத்துல படம் சுமாரா இருந்தாலும் கான்செப்ட் நல்லா இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பா பார்ப்பேன் அப்படிங்கிறவரு இந்த படத்தை தாராளமா ஒரு வாட்டி பார்க்கலாம். எக்கச்சக்கமான நிறை குறைகள்லாம் இருந்தாலும் இந்த படம் பேசியிருக்க மனித நேயத்துக்காண்டி இந்த படத்துக்கு 10க்கு ஒரு 7 மார்க் தாராளமாக கொடுப்பேன். சரி, அவ்வளவுதான். மறுபடியும் இன்னொரு video ல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
அதிக காசு நீங்க எவ்வளவு காசு கேக்குறீங்க ஒரு நாளைக்கு?
1000 ரூபா கேட்குறோம்.
நாங்க 200 ரூபாய்க்கு பண்றோம்.
200 ரூபாயா?
என் ஃப்ரெண்டு 150 ரூபாய்க்கு பண்றான். அவனுக்கு எனக்கு தான் போட்டியே.
150 ரூபாய் போட்டியா?
100 ரூபாய் குறைக்கலாமா நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
100 ரூபா குறைக்க போறியா? டேய், என்னடா இது இப்படி பண்ணா எப்படி நீங்க வேலை பார்க்குறோம்?
சாப்பாடு பிளஸ் 100 ரூபாய். வேலை பார்க்க நீ கம்மியா வேலை பாரு, எங்க கூட போட்டி போடு.
போட்டி போடா.